தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திர பாலா. தமிழகத்தில் மக்கள் நலனுக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்து மக்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி தலை சிறந்த கட்சியாக விளங்கிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிற கட்சிகள்கிட்ட நடந்துக்கிற விதம், அணுகிற விதம் ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியை பலரும் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தருவாயில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தானாக போய் யாரையும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. இந்த மக்களுக்கு நேரக்கூடிய அவலங்களை தட்டி கேட்கறதுக்காக ஆளும் அரசை தவற சுட்டி காட்டுவாங்க. அதை தவிர்த்து பிற கட்சிகளை குறை சொல்லணுங்கிற நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டதே கிடையாது. என்னதான் விமர்சனம் பண்ணாலும் பிற கட்சிகளோட இணக்கமாக இருக்கிறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. என்ன முன்னெடுப்பு அப்படின்னா, வருகின்ற மே பதினொன்று மகாபலிபுரத்தில் நடைபெறவிருக்கிற சித்திரை முன்னிலை மாநாட்டுக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கு, புதிய பாரதம் கட்சி பூவையார் ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு, தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் அவர்களுக்கு, இப்படி பல கட்சிகளுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து நேரில் அழைப்பு விடுத்திருக்காங்க. இதை எந்த ஒரு கட்சியும் இது வரைக்கும் இப்படி செஞ்சது கிடையாது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார். அதுக்கு அனைத்து கட்சிகளும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்த வேளையில் பாட்டாளி மக்கள் கட்சி அழைப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு சாதி கட்சிகளுக்கும் மதவாத கட்சிகளுக்கும் இது இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் இன்றைக்கி அது போல் இல்லாமல் திருமாவளவன் அவர்களை நேரில் அணுகி வன்னியர் சங்க மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இது அரசியல் புரிதல் இல்லாதவங்க அவங்க வந்து இந்த தேடி வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் பெருமைப்பட்டுக்கிறாங்க. ஏன் வன்னியர் சங்க மாநாட்டுக்கு இதெல்லாம் போய் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு சில பேர் புரிதல் இல்லாமல் கேள்வி கேட்குறாங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிங்க, பாட்டாளி மக்கள் கட்சி சகோதரத்துவமாக இருக்கணும், அனைத்து மக்களுக்குமான கட்சியாக இருக்கணும், பிற கட்சிகளோட இணக்கமாக இருக்கணும், சாதி மத வேறுபாடு இல்லாமல் இருக்கணும், அனைத்து சாதி மத மக்களுமே கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதாரத்தில் முன்னேறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் வர போகிறதால தலித்துகள் ஓட்டு வேணும், பட்டியலின சமூக மக்கள் ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் வந்து அதில் விமர்சனம் வைக்கிறாங்க. ஒரு சிலர் பறையர் சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் வந்து இந்த மாநாடு வெற்றி பெறணும், திருமாவளவன் அவர்களை அணுகி நீங்கள் இந்த அழைப்பு விடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதிவிடுறாங்க. அவங்களுக்கு நன்றி, அவங்க புரிதலுக்கு நன்றி. புரிதல் இல்லாமல் பேசுகிறவங்களுக்காக தான் இந்த காணொலி. இது வந்து தேர்தலுக்காகவோ இல்லை பிற ஆதாயத்துக்காகவோ இல்லை, இந்த வன்னியர் சங்க மாநாடு நல்ல விதமாக நடக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தை கட்சியினரால் க மரக்காணம் அருகே கலவரத்துக்குள்ளாக்கப்பட்டு அங்கே விசாரிக்கும் போது அது திமுகவினர் செஞ்சாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி செய்யலை அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யா என்ன அப்படிங்கிறது தெரியல, சமூக வலைதளத்தில் வந்தது தான். அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மேலே தவறு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள சமீபத்தில் விடுதலை செஞ்சாங்க. அந்த கலவரத்தின் போது இரண்டு வன்னியர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. இது போல் சம்பவம் நடக்கக்கூடாது, இரு சமூகமும் மோதல் போக்கோடையே இருக்கக்கூடாது, சமூக சீரழிவு, சாதிய மோதல் உண்டாகக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இன்றைக்கி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நல்ல முன்னெடுப்பு எடுத்திருக்காரு. அது இப்போ தான் எடுத்தாரா அப்படின்னா இல்லை. இதுக்கு முன்னாடி கும்பகோணத்தில் வன்னியர் சங்க மாநாடு நடந்தது. அதுக்கும் வந்து அனைத்து சாதி சங்க அமைப்பு சேர்ந்தவங்களுக்கும் வந்து அழைப்பு விடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி வேளாண் நிழல் நிதி அறிக்கை வெளியிட்டாங்க. அதையுமே வந்து அனைத்து கட்சி தலைவர்களையும் பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் நேரில் போய் கொடுத்தாங்க. இப்படி வந்து ஒரு மிகச்சிறந்த நன்னடத்தை செயலை பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. இது இன்னைக்கு நேற்று செய்யலை. மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கப்பட்ட காலத்திலேருந்து அம்பேத்கர், பெரியார், கார்ல் மார்க்ஸ் கொள்கையை ஏற்று இரு சமூகமும் ஒற்றுமையோடு இருக்கணும், சாதி சண்டைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியில் நீளத்தை சேர்த்தாரு. தமிழகமெங்கும் ஏழு அம்பேத்கர் சிலையை காடு வெட்டி குரு அவர்களை வச்சு திறந்தார். காடு வெட்டி அருகே இரட்டை கோலை முறையை ஒழிச்சார். அது மட்டும் இல்லாமல் குடிதாங்கி அருகே தாழ்த்தப்பட்ட மக்களோட பிணம் அந்த ஊர் வழியாக செல்லக்கூடாது அப்படின்னு சொன்னப்ப தன் சொந்த சமூக சாதி மக்களையே எதிர்த்து அந்த பணத்தை தன் தோலை சுமந்துட்டு போனவர். அதனால தான் குடிதாங்கின்னு திருமாவளவன் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பட்டம் அளித்தார். அது மட்டும் இல்லாமல் ஒன்றா இருக்குன்னு திருமாவளவன் அவர்களோட ஒரு மேடையில் ஒன்றிணைஞ்சு சகோதரத்துவமாக இருக்கணும்னு சொன்னவர் மருத்துவர் ஐயா. அதுக்கப்புறம் காலப்போக்கில் யாரோட சித்தரிப்புலையோ இல்லை திராவிட சூழ்ச்சிலையோ இல்லை இந்த பட்டியலின மக்கள் புரிதல் இல்லாமலோ அது வந்து ஒரு விரோத போக்காகவே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா வழியிலேயே பட்டியலின மக்களுக்கு மருத்துவ படிப்பில் இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தாரு. அதன் பிறகு இரு சமூக மக்களும் ஒற்றுமையாக இருக்குன்னு பல நற்செயல்களை எடுத்துகிட்டு வராரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டு சுவர் விளம்பரம் வந்து பல இடங்களில் சேதப்படுத்தப்படுது. ஆனாலும் நமக்கு யாரும் எதிரி இல்லை, நீங்கள் இதை வந்து பேசி நல்ல விதமாக வந்து பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிங்க, யாரும் விரோத போக்காக செயல்படாதீங்க, வன்மமோ வன்முறையோ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் அறிவுறுத்திட்டு இருக்காரு. மாநாட்டுக்கு வரப்போ கூட பொறுமையாக பாதுகாப்பாக எல்லாரும் வரணும், எங்கேயாவது அசம்பாவிதம் நடந்தாலும் அதை பேசி தீர்க்க பாருங்கள், பிரச்சனையை பெருசாக்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் வழி நடத்திட்டு வராரு. இன்றைக்கி இப்படி ஒரு மிகச்சிறந்த முன்னெடுப்பை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்து மருத்துவர் ஐயாவை போலவே சமூக நீதி காவலராக பயணிச்சுக்கிட்டு வராரு. இந்த மாநாட்டுக்கு அனைத்து சாதி சமூக மக்களும் ஒத்துழைப்பு தரணும். அந்த பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த மரக்காணம் கலவரம் போல் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது. வஞ்சம் வன்மம் இல்லாமல் பறையர் சமூக மக்களும் சகோதரத்துவமாக எண்ணுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினர் இன்றைக்கி அந்த ஒரு போக்கை தான் முன்னெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்களில் புரிதல் இல்லாமல் சண்டை வருது, ஒரு சில இடங்களில் இரு சமூகத்து மேலேயுமே தவறு இருக்குது. அந்த சாதிய வன்மம் இல்லாமல் வன்முறை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோட நோக்கம். இதே போல் சாதி சண்டைகள் நேர்ந்து ஒருத்தரை ஒருத்தரை தாக்கிக்கிறது, வன்முறையில் ஈடுபடுறது, கொலை பண்ணுறது, இது போல் செஞ்சு அவங்கவுங்க குடும்பம் தான் சீரழியும், அவங்கவுங்க குடும்பத்துக்கு தான் இழப்பு, இரு இரு சமூக மக்கள் குடும்பத்துக்கும் தான் இழப்பு. அதனால் இதே போல் சம்பவங்கள் நேரக்கூடாது, உயிரிழப்பு நேரக்கூடாது, வழக்கு வாங்கக்கூடாது, இரு சமூக மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எண்ணத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் கும்பகோணத்தில் நடந்த வன்னியர் சங்க மாநாட்டின் போது பாட்டாளி மக்கள் கட்சியினர் விசிகா கொடிக்கம்பத்தை வந்து உடைச்சாங்க. அதுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருத்தம் தெரிவித்து இனிமேல் இது போல செயலில் தொண்டர்கள் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த மாநாட்டின் போதும் சரி, இப்போ இந்த மாநாட்டின் போதும் சரி, நிறைய இடங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியோட வன்னியர் சங்கத்தோட அந்த கலசங்கள் அழிக்கப்படுது, பேனர்கள் கிழிக்கப்படுது, வன்னியர் சங்க கட்டைகள் இடிக்கப்படுது, பாட்டாளி மக்கள் கட்சி கொடியில் விடுதலை சிறுத்தை கட்சி கொடியை ஏற்றுறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு நாளும் திருமாவளவன் அவர்கள் வருத்தம் தெரிவித்தது கிடையாது.
இதே போல் வந்து வன்னியர் சமூகத்தை விரோத போக்காக பார்க்காதீங்க, சகோதரத்துவமாக இருங்க அப்படின்னு அவர் சொன்னதும் கிடையாது. ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த ஒரு நற்செயலையுமே வந்து முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு வராரு. இதெல்லாம் அனைத்து தமிழ் சமூக மக்களுமே புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி சாதி கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் அனைத்து சாதி சங்கங்களும் இருக்குது அதில். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சாதி கட்சியாக சொல்கிறாங்க. சமூக நீதி காப்பாற்றுறதுக்காக எந்த ஒரு செயலுமே செய்யாத திமுகவை பட்டியலின மக்கள்லேருந்து அனைத்து மக்களுமே ஆதரித்து அதை வந்து சாதி கட்சி இல்லை அப்படிங்கிற போல் வந்து உருவாக்கிடுறீங்க. ஆனால் இந்த வன்னியர் சாதியிலிருந்து வன்னியர் சங்கமாக தொடங்கி பாட்டாளி மக்கள் கட்சியை அனைத்து மக்களுக்குமான கட்சியாக உருவாக்கி மருத்துவர் ஐயா அவர்கள் பயணித்து அதே வழியில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கி அனைத்து சமூக மக்களுக்குமான பிரச்சனையில் வந்து குரல் கொடுத்து போராடி இந்த தமிழக மக்களுக்காக பல நல்ல செயல் திட்டங்களை செஞ்சுருக்காரு. ஆனால் அதை வந்து சாதி கட்சியாக சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மனப்போக்கை வந்து மக்கள் எல்லாருமே மாற்றிக்கிங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த ஒரு ஆதாயத்துக்காகவும் எதுக்காகவும் வந்து இப்படி வந்து ஒரு சகோதரத்துவத்தை ஒரு சமூக நீதி நிலைநாட்டக்கூடிய செயலை எந்த அரசியல் கட்சிகளும் செய்யாத செயலை முன்னெடுத்து செய்யலை. ஒரே நோக்கம், இந்த தமிழக மக்கள் அனைவரும் சாதி மத சண்டை இல்லாமல் ஒன்றிணைஞ்சு நல்லா இருக்கணும், கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதாரத்தில் முன்னேறணும், அவங்கவுங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். வன்முறையில் தவறான செயலில் ஈடுபட்டு அடி தடி வெட்டு கொலை குத்து அப்படின்னு போய் வழக்கு வாங்காமல் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கட்சியில் அவங்கவுங்க சாதி சங்கங்கள்ல இருந்து விரோத போக்கு இல்லாமல் எல்லாருமே வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல்பட்டுக்கிட்டு வராங்க. இன்றைக்கி பலரையும் போய் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரில் சந்தித்து சித்திரை மூநிலவு மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்துக்கிட்டு இருக்காரு. இதில் அனைத்து சமூக மக்களும் கலந்துக்கணும். இன்றைக்கி எந்த கட்சியும் செய்யாத ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் அனைத்து கட்சிகளுக்கும் வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. இது வரைக்கும் யாரும் இது போல் செஞ்சதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தான் முதல் முதல் செஞ்சுருக்காங்க. அது எதிரி கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, விமர்சனம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இப்படி எந்த ஒரு விரோத போக்கும் இல்லாமல் அதெல்லாம் வந்து மனசில் வச்சிக்கக்கூடாது, இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அந்த செஞ்ச செயல் பாராட்டுக்குரியது. அனைவரும் இந்த சித்திரை மூணு மாநாட்டுக்கு ஒத்துழைப்பு தாங்க. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல், எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் இது நிச்சயமாக ஒரு மாபெரும் வெற்றி மாநாடாக அமையணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினரும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது போல் புரிதலோடு இருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை தயவு செஞ்சு குறை சொல்லாதீங்க. பிறர் தான் சாதி கட்சியாக சொல்கிறாங்கன்னா சொந்த சாதியில் உள்ளவங்களே கூட அந்த சாதி கட்சியை ஆதரிக்காமல் இன்றைக்கி பல விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சாதி கட்சி இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் விமர்சனம் வைக்கிறீங்க, சாதி கட்சியாக இருந்து என்ன பண்ணிட்டீங்கன்னு விமர்சனம் வைக்கிறீங்க. சாதி கட்சியாக இருந்தாலும் பிரச்சனை, இல்லைன்னாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பல வகையில் சுற்றி சுற்றி விமர்சனம் பண்ணுறீங்க. ஆனால் தமிழகத்தில் ஒரு மிகச்சிறந்த கட்சி, மக்களுக்கான கட்சி, சமூக நீதி நிலைநாட்டக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். இதை மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியினரும் பாதுகாப்பாக வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் வன்முறையும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் சண்டை சச்சரவும் இல்லாமல் நல்ல விதமாக வந்து இந்த மாநாட்டை ஒரு மாபெரும் வெற்றியாக்கி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு பரிசாக தரணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டுக்கிறேன். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.